சரி, அடுத்தது.
அடுத்தது எனக்குன்னு இந்த இடத்துல யார் மேடம் இருக்கிறாங்க ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு?
சரி, உங்களுக்கு கேரளாவில் என்னப்பா பிரச்சனை?
மேடம் நான் ரொம்ப அங்கே தான் பட்டுட்டு வந்துட்டேன். நான் அஞ்சு வருஷமாக பட்டுக்கிறேன்.
இப்போ போய் ஒரு மாதம் கேரளாவில் எப்படி மேடம் இருந்த?
இவங்க வந்து மூணு மாதம் மூணு மூணு மாதம் க பட்டம் கஷ்டன்றாங்களே, இந்த மூணு மாதத்தில் அவங்கள போய் என்னென்ன செஞ்சுருக்காங்க அதை மட்டும் கேளு. இவங்க அம்மா வீட்டில் என்ன செய்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் வந்து என்ன மூணு மாதத்துல என்ன செஞ்சுருக்காங்க. இப்போ அது ரொம்ப முடியும், அதை விட்டுருங்க. அப்போ நல்லா இருந்துச்சு உடம்பு, நல்லா அவங்களுக்கு அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து ஏழு நாள் ஆகுதுல நான் வந்து வந்துட்டு அஞ்சு நாளாக படுத்துன்னு தான் இருக்கேன் வீட்டில். டெய்லியும் ஹாஸ்பிட்டல் கூட்டு நானே கூப்பிட்டு போகிறேன், ஊசி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மாத்திரை வாங்கிட்டு மருந்து வாங்கிட்டு வீட்டு வந்து விட்டு வரேன். நான் வந்து சொல்கிறேன், போய் இப்படி எட்டி கூட பார்க்கல மேடம்.
பார்க்கல.
இன்னும் நேற்று வர இங்கே வரும்போது ஆயா என்ன உடம்புக்கு யாராச்சும் பேசுவாங்களா மேடம்?
மேடம் நானா அங்கே கேரளாலேருந்து ஃபோன் போடுறேன் மேடம், ஒரு வாரத்துக்கு கூட ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு பேசவே மாட்டுறாங்க மேடம்.
அவங்க இங்கே கேரளாவிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போகும்போது இதை கேளுங்கம்மா, அம்மா
நான் எப்படி மேடம் நான் வீட்டுக்கு வந்து கூட எனக்கு வந்து
நீ உங்கள் அப்பா அம்மாட்ட நல்லா நடந்துக்கிற மாதிரி எங்கள் எங்கள் அப்பா அம்மாட்ட நல்லா நடந்துக்கோ.
நான் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நான் நடந்துக்கினேன்.
அவங்க கிட்ட வாங்குற நல்ல பேர் இங்கேயும் வாங்கு, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
சரி, இப்போ ஒரு வாரம் தான் மேடம் நான் பேசலன்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மாதம் தான் நானே போய் அவங்க அம்மாவுக்கு ஒரு முந்தா நேத்து தான் மேடம் சொன்னார் உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா அவங்க அம்மாக்கு?
நான் அதுக்கு முன்னாடிலாம் சொல்லவே இல்லை, நான் போகல மேடம்.
போய் பார்த்தியா? ஏன்?
அதே வழியில தான் வராங்க.
நான் ஏன் போகலன்னா இவங்க இவங்க அப்பா வந்து இந்த வார்த்தை கேட்டார் மேடம், அதனால நான் கோவத்தில் போகல மேடம்.
அட போம்மா போம்மா, அதையே சொன்னதையே உங்கள் அம்மா கேட்டுட்டு உங்கள் அம்மாவை போய் பார்க்குறல்ல.